Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் விஜய் பொங்கல் நவீன். சோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான முதல் நோட்டிபிகேஷனை நம்ம தமிழ்நாட்டிலிருந்து கலெக்டர் ஆபீஸ் துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நண்பர்களே இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். சோ இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கலெக்டர் ஆபீஸா இருக்கட்டும், மாநகராட்சி துறையா இருக்கட்டும், சோ இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேலை ஒவ்வொரு மாவட்ட அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா வந்து ரிலீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம தனித்தனி மாவட்டங்களை தனித்தனி வீடியோ வந்து போட போறோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரு விஷயம், நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணதுங்க, கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பனா தான் உங்க ஊர் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய வீடியோவை நீங்க உடனுக்குடனே பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி இரண்டு வகையான நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதே மாதிரி இனிமே நம்ம டெலிகிராம், பேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். சோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் tnpsc படிக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளுக்கும் நாங்க வந்து பாத்தீங்கன்னா சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் Tamil, maths, science, social, current affairs எல்லாத்துக்குமே தனித்தனி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி tnebக்கு தேவையான assessor, gangman, A E, J E, so இதுக்கான போஸ்டிங், அதே மாதிரி வந்து பிராக்டிஸ் டெஸ்ட் அசஸ்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனி மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி post office inspector, sub inspector, post office, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எஸ்எஸ்சி துறையா இருக்கட்டும், அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய துறையா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே தனித்தனி மெட்டீரியல் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கான வீடியோல வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து நாங்க அப்டேட் பண்ணிருக்கோம். அதுல இருந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நமது தமிழ்நாட்டிலிருந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான முதல் நோட்டிபிகேஷன் பிடிஓ ஆபீஸ்ல இருந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சோ இதுல நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, டிஹெச்எஸ், அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டில இருந்து வந்து பாத்தீங்கன்னா மூன்று வகையான பணிகள். அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா occupational therapist, social worker, special educator and behavioural therapy. So இந்த மூன்று போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் ஏழாம் தேதி ரிலீஸ் பண்ணி இருபத்தி ரெண்டாவது வரைக்கும் வந்து டைம் இருக்குன்னு வந்து சொல்லிருக்காங்க. அதாவது மூன்று நாளைக்கு முன்னாடி தான் இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ண கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பத்து வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுல district health quality consultant, dental assistant, lab attendant, radiographer, staff nurse, van cleaner, instructor for the young hearing impaired, M P H W, M P W, M P H W, U H and W C. So கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிமூணு வகையான பணிகளா வந்து பாத்தீங்கன்னா இரண்டு நோட்டிபிகேஷனை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இப்ப நம்ம இந்த இரண்டு நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒன் பை நம்ம வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த மூன்று பணியிடத்துக்கு தேவையான நோட்டிபிகேஷன் வந்து ஓபன் பண்ணிடலாம். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா முதல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்போ ஓபன் பண்ணிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஏழாம் தேதி வந்து ரிலீஸ் பண்ணிருந்தாங்க. இருபத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து டைம் இருக்குதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப் டு நாற்பது வயசு இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். அக்குபேஷனல் தெரபிஸ்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள், மாத சம்பளம் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. சோசியல் ஒர்க்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள், மாதம் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு ரூபாய் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்பெஷல் எஜுகேட்டர் ஃபார் பிஹேவியர் தெரபிக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள், மாதம் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இந்த அக்குபேஷனல் தெரபிஸ்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி இல்லைன்னா பேச்சுலர்ஸ் டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும். சோசியல் ஒர்க்குக்கு வந்து பாத்தீங்கன்னா மீடியா சோசியல் ஒர்க் எடுத்து நீங்க, அதாவது எம்எஸ்டபிள்யூ எடுத்து நீங்க படிச்சிருந்திருக்கணும். So special educator for behavioural தெரபிக்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். சோ அதே மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி ஒண்ணு தபால் மூலியமாக அனுப்பலாம், இல்லைன்னா டைரக்டா போயிட்டு நீங்க வந்து சப்மிட் பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாப்பிள்ளை ஊரணி, ஆரம்ப சுகாதார நிலைய வளாகம், தூத்துக்குடி அறுநூத்தி இருபத்தி எட்டு ஜீரோ ஜீரோ ரெண்டு. இந்த அட்ரஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள போய் சேர்ற மாதிரி நீங்க வந்து அனுப்பணும். சோ உங்களுடைய டாக்குமெண்ட், அதாவது கல்வி தகுதியா இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுடைய மார்க் ஷீட்டு, சோ அதே மாதிரி உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப், அதே மாதிரி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம், அதே மாதிரி ஏதாவது வந்து இதர தகுதிகள் வந்து கோருறீங்களா, இல்ல அடிஷனல் குவாலிபிகேஷன் ஏதாவது இருக்குதா, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்க phone number, email I D, so அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா என்ஓசி சர்டிபிகேட், சோ இது எல்லாமே வாங்கணும். அதே மாதிரி அட்டஸ்டட் வந்து வாங்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து ஜெராக்ஸ் எடுத்து அந்த ஜெராக்ஸ்ல குறிப்பிட்டு உங்களோட சிக்னேச்சர் வந்து கண்டிப்பா எல்லா ஜெராக்ஸ்லயும் வந்து இருக்கணும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா application form. So name of the போஸ்ட்ல மூணு போஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த போஸ்ட் உள்ளதுல வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். மூணுக்கும் தனித்தனியே விண்ணப்பிக்கினாலும் விண்ணப்பிக்கலாம். இந்த பாக்ஸ்க்குள்ள உங்களோட போட்டோ ஒட்டி கீழே சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. உங்களோட நேம் வந்து பாத்தீங்கன்னா கேப் லெட்டர்ல அந்த ஃபர்ஸ்ட் இதுவும், செகண்ட் நேம் வந்து பாத்தீங்கன்னா ஃபாதர் நேம் இல்லைன்னா ஹஸ்பண்ட் நேம், அடுத்து வந்து மேலா ஃபீமேலா டிரான்ஸ்ஜெண்டரா வந்து டிக் பண்ணிக்கோங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து மென்ஷன் பண்ணி அதுக்கான பர்த் சர்டிஃபிகேட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். ஏஜ் வந்து மென்ஷன் பண்ணிக்கணும். அதே மாதிரி என்ன கம்யூனிட்டி சார்ந்தவர்கள் அதை வந்து மென்ஷன் பண்ணி அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மென்ஷன் பண்ணி அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். ஆதார் கார்டு நம்பர் மென்ஷன் பண்ணி அந்த ஆதார் கார்டையும் ஜெராக்ஸ் எடுத்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதே மாதிரி உடல் ஊனமுற்றவர்களா இருக்கீங்களா, இல்ல டெஸ்டிடியூட் விண்டோவா, இல்ல எக்ஸ் சர்வீஸ்மனா, இதுல ஏதாவது வந்து ஏதாவது ஒண்ணுனா இதுல எஸ்ன்னு வந்து கிளிக் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களுடைய contact number, email I D, previous ஏதாவது எக்ஸ்பென்ஸ் இருக்குதா, பெர்மனன்ட் அட்ரஸ், பிரசன்ட் அட்ரஸ், இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, அதே மாதிரி டேட்டு, சிக்னேச்சர், இது எல்லாமே கரெக்டா வந்து ஃபில் பண்ணிட்டு நம்ம என்னென்ன டாக்குமெண்ட் சொன்னோமோ அந்த எல்லா டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இது சோசியல் ஒர்க் இருக்கிறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா special educator for behavioural therapy. So அதோடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது நோட்டிபிகேஷன் வந்து ஓபன் பண்றேன். இரண்டாவது நோட்டிபிகேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல் பணி வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட தர ஆலோசகர் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள். டென்டல் இல்லைன்னா ஆயுர்வேதம், நர்சிங் இது மாதிரி ரிலேட்டட் எடுத்து படிச்சுக்கணும். மாதம் நாற்பதாயிரம் சம்பளம், அப் டு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் நீங்க இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். பல் மருத்துவ உதவியாளருக்கு வந்து கொடுத்திருக்காங்க இரண்டு காலி பணியிடங்கள். டென்த் முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். பதிமூணாயிரத்தி எட்நூறு ரூபாய் சம்பளம், அப் டு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். ஆய்வக உதவியாளருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. எயித்து முடிச்சிருந்தாலே போதும், மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து சம்பளம், அப் டு வந்து முப்பது வயசு இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். நுண்கதிர் வீச்சாளருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. டென்த் வந்து முடிச்சிருந்தாலே போதும், பத்தாயிரம் ரூபாய் மாத சம்பளம், அப் டு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். செவிலியருக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு காலி பணியிடங்கள். சோ இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்சி நர்சிங் எடுத்து படிச்சிருந்தாலே போதும், மாதம் பதினெட்டாயிரம் வந்து சம்பளம், அப் டு ஐம்பது வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். வாகன துலுக்கினருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள். தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம், அப் டு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். காது கேளாத இளம் வயதிற்கான பயிற்றுள்ளவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள். Diploma training young deaf and ஹியரிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா படிச்சிருந்திருக்கணும். மாதம் பதினேழாயிரம் வந்து சம்பளம், அப் டு வந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள். தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு வந்து சம்பளம், பதினெட்டு முதல் நாற்பது வயசு இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். பல்நோக்கு பணியாளருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள். மா தமிழ் எழுத படிக்க தெரிந்தாலும் மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு வந்து சம்பளம், பதினெட்டு முதல் நாற்பது வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்கள். தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும், மாதம் எட்டாயிரத்தி ஐநூறு வந்து சம்பளம், பதினெட்டு முதல் நாற்பது வயசு இருந்தாலே போதும் இதுக்கு வந்து நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி அனுப்ப வேண்டிய முகவரி இங்க வந்து கொடுத்திருக்காங்க. சோ ஒவ்வொரு போஸ்டிங்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்குது. சோ மேல நம்ம வந்து சொன்ன முதல் நோட்டிபிகேஷன் என்ன டாக்குமெண்ட் வந்து சொன்னோமோ அந்த டாக்குமெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும். இதுல வந்து மல்டிபிள் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. சோ ஒவ்வொன்றுக்கு தனித்தனி அப்ளை பண்ண பண்ணலாம். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்திருக்காங்க. சோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும் நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. சோ இதே மாதிரி உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்க்கு வந்து நீங்க வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கீங்களா, உங்களுக்காக நாங்களே வந்து வீடியோ பண்றோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் நேம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து போடலாம். அதே மாதிரி tnpsc ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க நண்பர்களுக்கு தமிழ், மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் எல்லாத்தையுமே தனித்தனியா மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். அது மட்டும் இல்லாமல் tnebக்கு வந்து அசஸர், ஜேஏ அந்த அசிஸ்டன்ட் இன்ஜினியர் இந்த போஸ்டிங் தனித்தனியா வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லா கொஸ்டினுக்கும் நீங்களே வந்து பாத்தீங்கன்னா அசஸ்மெண்ட் வந்து பண்ணி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனியா வந்து அந்தந்த வீடியோ கேத்தவாறு நாங்க உங்களுக்காக மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். So thank you friends, thank you so much, all the best for your career.